மனிதகுலத்தை பிரித்த மதத்தை அழிக்க பிறந்த வீரர், மனு தர்ம தத்துவத்தில் நெருப்பு வைத்த சூரர், வருணசாதி நெறிமுறையை திரைகிழித்த மேதை, வரலாறு நமக்களித்த புரட்சிக்கான பாதை புரட்சியாளர் அம்பேத்கரையும், தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றுகிற சுயநல பூமியில் தன்னை கூட சுத்தம் செய்யாமல் பூமியை சுத்தம் செய்ய புறப்பட்ட ஈரோட்டு கிழவன் தந்தை பெரியாரையும், உள்ளே கனன்று கொண்டிருக்கிற சூடான பூமியின் குளிர்ச்சியான மேலோட்டில் கடைசி இரண்டு மனிதர்கள் வாழுகிற வரை அவர்களுக்கு இடையிலான சமூக அரசியல் பொருளாதார உறவை துல்லியமாக வகுத்தளித்த மனிதகுல பேராசான் காரல் மார்க்சியும் நினைவு கூர்ந்து மிகுந்த எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிற பெரியார் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தின் தலைவர் தோழர் பூர்ணிமா உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் ஆதி தமிழர் பேரவையின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமரியாதைக்குரிய சொந்தங்களே, பொதுக்கூட்டத்திலே சில செய்திகளை சொல்வதற்கு முன்பாக திராவிடர் விடுதலை கழகத்தை பற்றி நான் பல்வேறு மேடைகளிலே சொல்லுகிற செய்தியை சொல்லி துவங்க ஆசைப்படுகிறேன். பொதுவாகவே இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இரண்டு பேர் சந்தித்துக் கொண்டால் அவருடைய பெயரை ஊரை தெரிந்து கொண்டதற்கு பிறகு உடனடியாக அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக உன்னுடைய சாதி இருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். நம்மோடு உறவாடுகிற, நம்மோடு பேருந்திலே பயணிக்கிற, நம்மோடு பேசுகிற, பழகுகிற, தேநீர் குடிக்கிறவராக இருந்தாலும் கூட அவர் என்ன சாதியாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார். முதலில் எல்லாம் அவருடைய சாதியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய அப்பா பெயரை கேட்பார்கள், தாத்தா பெயரை கேட்பார்கள், இல்லை எந்த தெருவில் வசிக்கிறார் என்று கேட்பார்கள். ஆக மொத்தம் எப்படியாவது சாதியை கண்டுபிடித்து விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை அவ்வளவு கடினமாக இல்லை. ஒருவர் பெயரை தெரிந்து கொண்ட உடனே அவர் எந்த இயக்கத்தில் பணியாற்றுகிறார் என்று கேட்டாலே போதும், அவருடைய சாதி தெரிந்துவிடும். எந்த இயக்கத்திலே பணியாற்றுகிறார் என்று கேட்டாலே அவருடைய சாதி தெரிந்துவிடும். ஆனால் கெடுவாய்ப்பு என்னவென்றால், திராவிடர் விடுதலை கழகத்தில் பணியாற்றுகிறேன் என்று சொன்னால்தான் அவர் என்ன சாதி என்றே கண்டுபிடிக்க முடிவதில்லை. அவ்வாறான ஒரு சாதி அடையாளம் இல்லாத அமைப்பாக இன்றைக்கு திராவிடர் விடுதலை கழகம் விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த மகத்தான திராவிடர் விடுதலை கழகத்தின் மேடையிலே புரட்சியாளர் பெரியாருடைய பிறந்த நாளை ஒட்டி நாம் பேசுகிற பொழுது அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களும் எழுத்தாளர் மதிவாணன் அவர்களும் பல்வேறு மேடைகளில் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே அண்ணன் தலித் சுப்பையா அவர்கள் கூட தன்னுடைய இசை நிகழ்ச்சி நடுவிலே சொல்லுகிற பொழுது இங்க இருக்கிற ராஜாஜிக்கு மூதறிஞர் என்றெல்லாம் பட்டம் கொடுத்தார்.
ராஜாஜியை போலவே இன்னொரு தலைவரும் இருந்தார், அவர் காந்தி. காந்திக்கும் ராஜாஜிக்கும் எல்லாம் பெரிய வேறுபாடு இருக்காது, அவர்கள் எல்லாம் ஒத்த தலைவர்கள். அதை போலவே காந்தியும் ராஜாஜியும் ஒரு பக்கம் இருக்க, அவர்களுக்கு நேர் எதிரான தலைவர்கள் அம்பேத்கரும் பெரியார். ஆனால் நினைத்து பாருங்கள், இன்றைக்கு பெரியார் பிறந்த நாளை மக்களாகிய நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் காந்தியின் பிறந்த நாளையும் ராஜாஜியின் பிறந்த நாளையும் மக்கள் என்றைக்குமே கொண்டாடுவதில்லை, அரசாங்கங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டுமானால், காந்தியும் ராஜாஜியும் பெருவாரியான மக்கள் நம்புகிற கடவுள் நம்பிக்கைக்கு ஆதரவாக இருந்தவர்கள் தான். அம்பேத்கரும் பெரியாரும் பெருவாரியான மக்கள் நம்புகிற கடவுளை இல்லை என்று மறுத்தவர்கள். பெருவாரியான மக்களின் நம்பிக்கைக்கு ஆதரவாக இருந்த காந்தியும் ராஜாஜியும் மக்களாலே கொண்டாடப்படுவதில்லை. ஆனால் பெருவாரியான மக்களின் நம்பிக்கைக்கு எதிராக இருந்த அம்பேத்கரும் பெரியாரும் மக்களாலே கொண்டாடப்படுகிறார்கள் என்றால் மக்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள், காந்தியும் ராஜாஜியும் மக்களின் நம்பிக்கைக்கு வேண்டுமானால் ஆதரவாக இருந்திருக்கலாம், மக்களின் நலனுக்கு எதிராக இருந்தவர்கள். அம்பேத்கரும் பெரியாரும் மக்களின் நம்பிக்கைக்கு எதிராக இருந்திருக்கலாம், ஆனால் மக்களின் நலனுக்காக இருந்தவர்கள் என்பதை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனாலேதான் அம்பேத்கரும் பெரியாரும் இன்றைக்கு கொண்டாடப்படுகிறார். ஆக அம்பேத்கரையும் பெரியாரையும் கொண்டாடுவது என்பதிலே நமக்கு சில வேறுபாடுகள் இருக்கிறது. அண்ணன் தலித் சுப்பையா அவர்கள் சொன்னதை போல நெத்தியிலே பட்டையை வைத்துக் கொண்டு போய் பெரியார் சிலைக்கு மாலை போடுவதும், முளைப்பாரி எடுத்துக்கொண்டு போய் அம்பேத்கருக்கு பாலாபிஷேகம் செய்வதும் அம்பேத்கரையும் பெரியாரையும் இதை காட்டிலும் யாராலும் இழிவுபடுத்தி விட முடியாது. நம்மை பொறுத்தவரை அம்பேத்கர் மூன்று விதங்களாலே இன்றைக்கு வரைக்கும் அவமதிக்கப்படுகிறார். ஒன்று, தன் காலம் முழுவதும் எந்த இந்துத்துவ கருத்தியலை எதிர்த்து போராடினாரோ புரட்சியாளர் அம்பேத்கர், அந்த இந்துத்துவ கருத்தியலை தாங்கி பிடிக்கிற சங்பரிவார கும்பல் போடுகிற மலர் மாலைகளாலே எம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவமதிக்கப்படுகிறார். அதை போலவே இந்திய நாட்டின் முதல் சட்டத்துறை அமைச்சராக இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பொறுப்பை தூக்கி எறிகிற பொழுது இங்கிருக்கிற அத்துணை சாதி பெண்களுக்கும் சொத்தில் உரிமை வேண்டும், கல்யாணம் செய்து கொள்வதிலே உரிமை வேண்டும், கல்யாணம் செய்து கொள்வதை ரத்து செய்கிற உரிமை வேண்டும். அதை போலவே பிற்படுத்தப்பட்டவர்கள் யார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக ஒரு வழிவகை அரசியல் சட்டத்திலே இருக்கிறது. அந்த வழிவகையை நிறைவேற்றுகிற ஒரு ஆணையம் வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அமைச்சர் பொறுப்பை தூக்கி எறிந்த அம்பேத்கர் பிற்படுத்தப்பட்ட சாதிகளுடைய செருப்பு மாலைகளால் அவமதிக்கப்படுகிறார்.
அதை போலவே இந்துத்துவ கருத்தியல் தான் இந்த மக்களை ஒடுக்கப்பட்டவனாக, தலித்தாக, பல்லனாக, பறையனாக, சக்கிலியனாக வைத்திருக்கிறது என்று காலம் முழுவதும் தான் தேர்ந்தெடுத்த கருத்துகளால் சொன்ன அம்பேத்கரை தலித் மக்கள் முளைப்பாரி எடுத்து பாலாபிஷேகம் செய்து கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால் அதுவும் அம்பேத்கரை அவமதிக்கிற செயல்தான். ஆக இன்றைக்கு அம்பேத்கரை, பெரியாரை ஆகச்சரியாக புரிந்து கொண்டு அவர்களுடைய கனவுகளை நனவாக்க வேண்டும் என்று நாம் சிறிதேனும் ஆசைப்படுவோமே ஆனால் அந்த போராட்டங்கள் அனைத்தும் சாதிய அமைப்பை தகர்க்கிற போராட்டங்களாக இருக்க வேண்டும். ஜாதிய வாழ்வியலை பின்பற்றுவதை தகர்க்கிற போராட்டங்களாக இருக்க வேண்டும். எனவேதான் திராவிடர் விடுதலை கழகம் கடந்த ஆண்டிலே ஜாதிய வாழ்வியல் எதிர்ப்பு பரப்புரை பயணத்தை மேற்கொண்டார். இன்றைக்கும் உணவிலே சாதி இருக்கிறது. ஆடு தின்பவன் ஒரு சாதியாக, கோழி தின்பவன் ஒரு சாதியாக, மீன் தின்பவன் ஒரு சாதியாக, மாடு தின்பவன் ஒரு சாதியாக, இது எதையுமே தின்னாதவன் ஒரு சாதியாக இன்றைக்கும் உணவிலே சாதி இருக்கிறது, உடையிலே சாதி இருக்கிறது, இசையிலே சாதி இருக்கிறது, நடனத்திலே சாதி இருக்கிறது, செத்த பிறகு இருக்கிற சுடுகாட்டிலும் கூட சாதி இருக்கிறது. ஜாதிய வாழ்வியலை கடைபிடிப்பதை வெட்கப்படுகிற ஒரு வாழ்வியலை மேற்கொள்ள வேண்டும் என்று திராவிடர் விடுதலை கழகம் பரப்புரை பயணம் மேற்கொண்டது. இன்னும் சொல்ல போனால் ஒரு தலைமுறை தான் சாதியை கடைபிடிப்பது என்பது, ஒரு தலைமுறை தான். இன்றைக்கு பிறக்கிற ஒரு குழந்தை, ஒரு வயது குழந்தையை விட்டால் ஒரு தலித் குழந்தை பிற்படுத்த தெருவுக்குள்ளே ஓடுகிறது. ஒரு பிற்படுத்தப்பட்ட குழந்தை தலித் வீட்டுக்குள்ளே வந்து அங்கே சமைக்கிற சாப்பாட்டை வாங்கி சாப்பிடுகிறது. ஆனால் அதே குழந்தை வளர்ந்து பெரியவனானவுடனே, கல்யாணம் செய்து கொண்ட உடனே ஒரு கல்யாணத்துக்கு போனால் அது தலித் வீடாக இருந்தால் அங்கே சமைக்கிற சாப்பாட்டை சாப்பிடாமல் ஒரு கலரை வாங்கி குடித்து விட்டு வருகிற போக்கு நீடிக்கிறது. ஆக குழந்தையின் மூளையிலே இல்லாத சாதி, 1.5 வயது குழந்தையின் மூளையிலே இல்லாத சாதி ஒரு 35 வயது இளைஞனுக்குள்ளே வருகிறது என்று சொன்னால் ஒரு 32 ஆண்டு காலம் சாதியை மறைத்தாலே சாதி ஒளிந்து விடும். ஆனால் 30 நூற்றாண்டுகளாக இந்த சாதி அமைப்பு நீடித்து வந்து இன்றைக்கு வரைக்கும் நமக்கு நீடித்துக் கொண்டிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பாக நெல்லையில இங்க இருக்கிற தமிழ் திரைப்படங்கள் எல்லாம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுத்திருக்கிறது? எல்லா பாசத்தையும் விட நண்பன் மீதான பாசம், தாத்தாவின் மீதான பாசம், பாட்டியின் மீதான பாசம், அப்பாவின் மீதான பாசம், அம்மாவின் மீதான பாசம், எல்லா பாசத்தையும் விட உடன் பிறந்த தங்கை மீதான பாசத்தை தான் பெரிய பாசமாக சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் அந்த பாசத்தையே கேள்விக்குறியாக்கி இருக்கிறார்கள். நெல்லையிலே அபிராமி என்கிற ஒரு பெண் முருகன் என்கிற ஒரு இளைஞனை கல்யாணம் செய்து கொண்டதற்காக, அபிராமி பிற்படுத்தப்பட்ட சாதியிலே பிறந்தவன் என்பதற்காக, முருகன் தாழ்த்தப்பட்ட சாதியிலே பிறந்தவன் என்பதற்காக முருகனை கொலை செய்யவில்லை, அபிராமியை அழைத்து வந்து கொலை செய்திருக்கிறார். வலுக்கட்டாயமாக வாயிலே விஷத்தை ஊற்றி செத்து போன தங்கையை தூக்கிலே செத்து போனதாக தூக்கு கயிற்றில இட்டு தற்கொலை செய்து கொண்டதாக நாடகமாடியதை கண்டுபிடித்து இன்றைக்கு 2 அண்ணன்களும் கைது செய்யப்பட்டு நெல்லை சிறையில இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த 21ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த சாதி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த நீடிக்கின்ற சாதி அமைப்பை தகர்க்கிற வேலையை செய்வதுதான் பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் நாம் செய்கிற உண்மையான வீர வணக்கமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே தான் திராவிடர் விடுதலை கழகம் கடந்த மாதத்திலே சுயமரியாதை சமதர்ம பரப்புரை பயணத்தை மேற்கொண்டார். இன்றைக்கு நமக்கெல்லாம் கூட ஒரு பெரிய குறை உண்டு. அம்பேத்கரிஸ்ட் என்று சொல்லிக் கொள்கிற ஒருவர், தீண்டாமை ஒழிப்பை பற்றி பேசுகிற ஒருவர், தலித் விடுதலை பற்றி பேசுகிற ஒருவர் கடவுள் மறுப்பையோ பகுத்தறிவையோ பேச மறுக்கிறார், தனி உடைமை கொடுமைகளை பேச மறுக்கிறார். நான் வெறுமனே அம்பேத்கரிஸ்ட் என்று சொல்லிக் கொள்ளுகிறார். அதே போல பொது உடைமை புரட்சியாளர்கள் கடவுள் மறுப்பையும் தலித் விடுதலையும் பேச மறுக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு திராவிடர் விடுதலை கழகம் சாதி ஒழிப்பையும் தனி உடைமை கொடுமைகளையும் எதிர்த்து சுயமரியாதை சமதர்ம பரப்புரை பயணம் மேற்கொள்ளுகிறது என்று சொன்னால், கருப்பையும் நீலத்தையும் சிவப்பையும் இணைக்கிற மேடையாக திராவிடர் விடுதலை கழகத்தின் மேடைகள் இருக்கிறது என்பதை நாம் பெருமையோடு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. ஆக இன்றைக்கு வரைக்கும் நாம் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ பின்பற்றி வருகிற ஜாதிய வாழ்வியல் சிந்தனைகளை நம்முடைய மூளையிலே இருந்து அகற்றுகிற போராட்டங்களை, இந்த ஜாதி அமைப்பை காப்பாற்றுகிற அகமண முறையை ஒழித்து சாதி மறுப்பு திருமணங்களை பல்வேறு கணக்கிலே, ஆயிரக்கணக்கிலே, லட்சக்கணக்கிலே, நூற்றுக்கணக்கிலே நடத்துவதுதான் மிகச்சரியான சாதி ஒழிப்பு போராட்டமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே அந்த பணிகளை செய்து வருகின்ற சாதி ஒழிப்பு போராட்ட பயணத்திலே திராவிடர் விடுதலை கழகத்தோடு ஆதித்தமிழர் பேரவை இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்படும் என்பதை சொல்லி பெரியார் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்திலே பேச வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.